நாகையில் 250 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட டச்சு தேவாலயம் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் பழைய பேருந்து நிலையம் எதிரே 1774ஆம் ஆண்டு டச்சுக்காரர்களால் தூய பேதுரு தேவாலயம் கட்டப்பட்டது. இறை வழிபாடு, கல்வி, மருத்துவத்திற்காக உருவாக்கப்பட்ட இந்த தேவாலயம் வெகு சிறப்பாக இயங்கி வந்தது. இந்த நிலையில் பழமை வாய்ந்த இந்த கட்டிடம் பழுதுபட துவங்கியது. இதனால் புனரமைப்பு பணி செய்ய வேண்டிய நிர்பந்தத்தில் தேவாலயம் காணப்பட்டது. அதன்படி சுமார் 80 லட்சம் ஒதுக்கீடு செய்து தமிழக அரசாங்கத்தின் பங்களிப்போடு பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மே 29ஆம் தேதி பணிகள் அனைத்தும் முடிந்ததைத் தொடர்ந்து டச்சுக்காரர்களால் எழுப்பப்பட்ட தேவாலயத்தின் திறப்பு விழா நிகழ்ச்சி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பின்னர் தேவாலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் கீர்த்தனை பாமாலையுடன் ஆராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு முழுவதும் இருந்து ஏராளமான போதகர்களும் கிறிஸ்தவர்களும் பங்கேற்று பிரார்த்தனை செய்தனர். 250 ஆண்டு பழமை வாய்ந்த ஆலயத்தை புதுப்பிக்க முன்வந்த தமிழக அரசுக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது.
250வது வருடத்தை இந்த ஆண்டு கொண்டாடுகிறது. 250 ஆண்டுகளுக்கு முன்பாக 1774 77ஆம் ஆண்டு ஜூன் 23ஆம் நாள் இதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. வில்லியம் ஹெமினா எலிசபெத் பிருடால் அப்படிங்கிற ஒரு அம்மையார் தான் இந்த அடிக்கல் நாட்டியிருக்கிறாங்க. இங்க கவர்னர் ரெய்னியர் வான் வில்லிங்கனின் என்ற கவர்னருடைய மனைவி வந்து இந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு ரொம்ப முயற்சி செஞ்சிருக்காங்க. இது ரொம்ப அழகா இருக்கணும், ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கணும், ரொம்ப கலைநயத்தோட இருக்கணும் அப்படின்னு அவங்க முயற்சி செஞ்சிருக்காங்க. இது குறிப்பா இது டச்சு கலையுடைய அனைத்து வேலைப்பாடுகளும் இதுல இருக்கணும் அப்படின்னு அவங்க முயற்சி செய்து இந்த ஆலயத்தை கட்டியிருக்காங்க. இந்த ஆலயத்தின் முன்பகுதி பார்த்தீங்கன்னா இது டச்சோடைய கட்டடக்கலை. அது ஒரு பெல் ஷேப்ல அமைஞ்சிருக்கும். பின்புறமும் அதே ஒரு பெல் ஷேப்ல தான் அதோட அமைப்பு இருக்கும். நாங்க இங்க ஒரு டச்ல இருந்து ஒருத்தர் நெதர்லாந்துல இருந்து ஒருத்தர் வந்து இங்க வந்து பார்த்தப்போ அதை பார்த்துட்டு எங்களுக்கு எங்களுடைய நாட்டின் கட்டடக்கலை இங்க இருக்கு அப்படின்னு ரொம்ப ஒரு பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் எங்கள்கிட்ட பகிர்ந்துட்டு போனார். அவர் ஒரு போட்டோ கூட எனக்கு அவர் நாட்டுக்கு போயிட்டு ஒன்று அனுப்பிச்சு விட்டுருந்தார். அந்த அளவுக்கு இது ஒரு பெரிய ஒரு வரலாற்று சின்னமா இருந்தது. இது சுத்திலும் ரோடு லெவல் அதிகமானதுனால இது கொஞ்சம் கொஞ்சமா சிதிலடைய ஆரம்பித்தது. நிறைய இடத்துல கிராக் ஃபார்ம் ஆரம்பிச்சது. அதனால அதெல்லாம் நாங்கள் இன்ஜினியர் சாலியா அவர்கிட்ட சொல்லி அதுக்குரிய செயல் திட்டங்கள்லாம் செஞ்சு அது பழமை மாறாமல் அப்படியே புதுப்பிக்கணும். ஏன்னா இது ஒரு வரலாறு. ஒரு 250 ஆண்டுகளுக்கு முன்பாக கிறிஸ்தவ மிஷினரிகள் வந்தாங்க. அவங்க வந்ததன் விளைவு இந்த சமுதாயத்துல கல்வி அறிவு கொடுக்கப்பட்டது, ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டாந்தது என்பதற்கு அடையாளமா இந்த ஆலயம் அமையுது. ஏன்னா தரங்கம்பாடி நாகப்பட்டினம் கடல் வழிக்கு ரொம்ப பெயர் பெற்றதாக ஒரு 200-300 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்தது. அதனாலதான் அருள்பணியாளர்கள் தரங்கம்பாடி நாகப்பட்டினம் பகுதிக்கு வந்து இறங்குனாங்க.
டச்ல இருந்தும் வியாபாரத்திற்கு இங்க வந்து இறங்குனாங்க. அவங்களுடைய சீரிய முயற்சி, அதுக்கு பிறகு ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி, அந்த ஆங்கிலேயருடைய ஆட்சியில இந்த ஆலயம் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. கல்வி பணி மற்ற எல்லா பணிகளும் இந்த ஆலயத்தின் வழியாக நடைபெற்றது. அதுக்கு சாட்சியாக தான் நம்ம CSI higher secondary school, அது ஒரு 200 வருஷம் ஸ்கூல், அந்த ஸ்கூல் இன்னமும் நம்ம இருக்கு. அந்த அப்படிப்பட்ட வரலாற்று செய்திகளை இந்த ஆலயம் சொல்லிட்டே இருக்கு. இப்பொழுது இது தென்னிந்திய திருச்சபை திருச்சி தஞ்சை திருமண்டலத்துல இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இதுக்கு பேராயர் சந்திரசேகர் ஐயா அவர்கள் இது பேராயராக இருந்து இதை வழிநடத்தி கொண்டு வருகிறார். இந்த ஆலயத்தினுடைய பாரம்பரியத்தை பாதுகாப்பதும் நாகப்பட்டினத்துடைய வரலாற்றை பாதுகாப்பதும் ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வா இருந்ததுனால இந்த ஆலயத்தை புதுப்பிச்சோம். இதற்கு அரசாங்கமும் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறது. அரசாங்கத்திலிருந்து எங்களுக்கு உதவி கிடைத்திருக்கிறது. அதன் வழியாக இந்த ஆலயத்தை வந்து பழமை மாறாமல் நாங்கள் புதுப்பித்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த வரலாற்று சின்னம் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த வரலாற்றை இந்த கிறிஸ்தவம் சரி, கிறிஸ்தவம் வந்து எப்படி ஒரு சமுதாயத்துல ஒரு சமுதாய பணியை நிறைவேற்றி ஒரு சமுதாயத்துல பெரிய மாற்றத்தை உருவாக்குச்சு என்ற வரலாற்றை தொடர்ந்து பாதுகாக்கணும். அது மட்டும் இல்ல, ஒரு மத நல்லிணக்கத்திற்கும் ஒரு பெயர் போன ஒரு இடம் அந்த இடம். அதன் அடிப்படையில் இந்த ஆலயத்தை நாங்க பல மக்களை சந்திச்சோம் நாகப்பட்டினத்துல. பிற சமய நண்பர்களை பல பேரை இந்த ஆலயத்தை பத்தி அவங்க வந்து இந்த ஸ்கூல்ல படிச்சது, இந்த ஆலயத்துல அவங்களுடைய பழைய காலத்து வாழ்க்கை அதெல்லாம் அவங்க சொல்றப்ப எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அவங்களும் இந்த பணியில இணைஞ்சிருக்கிறாங்க. பிற சமய நண்பர்கள் அவங்கெல்லாம் இந்த ஆலயத்தோடு ரொம்ப தொடர்புல இருக்காங்க. அவங்களுடைய நினைவுகள் வந்து பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு, ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க இந்த ஆலயம்.